வீட்டிற்கு சென்றதும் ஆதியும் கவியும் இருவரும் டயர்டாக படுத்துவிட்டனர். வினோத்திற்கு கோபம் தலைக்கேறியது. தன் கையில் ஏற்பட்ட கீறலை பார்த்து பார்த்து எரிச்சல் அடைந்தான். எவ்வளவு திமிர் இருந்தா என் கையில கீறி இருப்பா, இவளை என்ன பண்றேன் பாரு என்று தனக்குள் குழம்பிக் கொண்டிருந்தான். கவி விடியற்காலையில் நேரமாக எழுந்து வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருந்தாள். என்னம்மா கவி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல? வந்ததே நைட் அன்டைம்ல வந்தீங்க, அதுக்குள்ள ஏன் நேரமா எந்திரிச்ச? இல்லத்த தூக்கம் வரல என்றதும் நல்ல பொண்ணுமா நீ என்று பேசவும் இருவரும் புன்னகை பூத்தனர். கவியக்கா எப்போ வந்தீங்க? நைட் வந்தேன் ஜனனி. அப்புறம் ஆதிமாமா எங்க? அவர் தூங்கிட்டு இருக்காரு. சரி சரி, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது, பாய் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். பாட்டி கவியிடம் அம்மா நல்லா இருக்காங்களாம்மா என்று நலம் விசாரிக்கவும் அதற்கு பதில் பதில் கூறிக்கொண்டிருந்த கவியோ வினோத் வருவதை பார்த்தவுடன் சரி பாட்டி கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் வரேன் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக தன்னுடைய ரூமுக்குள் சென்று விட்டாள். இதை கவனித்த வினோத்தோ இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படியே ஓடிக்கிட்டு இருப்ப என நான் பார்க்க தானே போறேன் என்று எண்ணிக்கொண்டான். ஏன் வினோத் இன்னைக்கு ஆபீஸ் கிளம்பலையா என்று கேட்கவும் இல்லை பாட்டி கிளம்பணும், என்ன டைம் இருக்குல்ல என்று கூறிவிட்டு ஆதியின் ரூமிற்கு சென்று கதவை தட்டவும் வரேன் வரேன் என்று கூறிக்கொண்டு கவி வந்து கதவை திறக்கவும் வினோத் நிற்பதை பார்த்து அதிர்ந்து போனாள். சொல்லுங்க என்று கேட்டதும் தன் கையில் கீறிய காயத்தை தொட்டு ஆ வலி கம்மிதான், ஆனா இதமா இருக்கு என்று நக்கலாக பேசவும் இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? ஆதியை பார்க்கணும், அவர் தூங்கிட்டு இருக்காரு, அப்புறம் வாங்க என்று கூறிவிட்டு வேகமாக கதவை சாத்தவும் இதை பார்த்த ராமாவோ ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்றா, வினோத் நின்றுட்டு இருக்கான், கதவை இவ்வளவு வேகமா சாத்துறாளே என்று நினைத்து கொண்டு வினோத்திடம் வரவும் ஏன் வினோத் என்னாச்சு, கவி வேகமா கதவை சாத்துறா? அதான் பாருங்க நான் நிக்கிறேன் என்று தெரிஞ்சும் வேகமா கதவை சாத்துறாங்க. நீ எதுக்கு அங்க போன? ஆதியை பார்க்கலான்னு தான் போனேன், கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம கதவை சாத்துறாங்க என்று கூறவும் ராமாவும் திரும்ப வந்து கதவை தட்டவும் வினோத் தான் வந்திருக்கான் என்று நினைத்து கொண்டு வேகமாக கதவை திறந்து என்னதான் பிரச்சனை என்று கேட்கவும் என்னமாச்சு, என்ன பழக்கம், நீ மரியாதை தெரிஞ்ச பொண்ணுன்னு நினைச்சேன், இப்படியா கதவை சாத்துவ ஒருத்தர் நிக்கிறப்ப என்று கேட்டதும் கவிக்கோ பயம் தட்டியது. இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்காத என்று வான் பண்ணிவிட்டு ரமா கீழே சென்று விடவும் வினோத்தின் முகத்திலோ புன்னகை களை கட்டியது. இன்னைக்கு இது போதுமா, வரட்டா செல்லம் என்று சொல்லிக்கொண்டு வினோத் சென்றுவிட கவிக்கோ மனது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க அத்தை அவளிடம் வினோத்திற்காக பேசிய வார்த்தைகள் அவளை ரணப்படுத்தியது.
நான் அத்தை கிட்ட எப்படி சொல்லுவேன் இவன் ரொம்ப மோசமானவன் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். திடீரென ஆதி எழவும், பேபி எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கா காஃபி போட்டுட்டு வாடி தங்கம் என்று அரை தூக்கத்தில் உளறிய ஆதியை பார்த்து, சரி ஆதி இதோ கொண்டு வரேன் என்று கிச்சனுள் நுழைந்தாள். கவி கிச்சனுள் செல்வதை பார்த்த வினோத் அவனும் வேக வேகமாக கிச்சனுள் நுழைந்தான். ஹாய் ஹனி, எனக்கும் ஒரு காஃபி போட்டு கொடுக்க முடியுமா என்று கேட்டு சுற்றி முற்றிலும் பார்த்த கவியோ, என்னை ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ற? உனக்கு என்னதான் பிரச்சனை? நீ அழகா இருக்கிறது தான் பிரச்சனை. அப்போ ஒன்று பண்ணு, ஏதாவது ஒரு ஆசிட் வாங்கிட்டு வந்து என் மூஞ்சில அடிச்சிரு என்று கோபமாக கவி வினோத்திடம் பேசவும், ஐயோ செல்லம், என்ன பட்டுன்னு இப்படி சொல்லிட்ட, என் செல்லத்துக்கு வலிக்கும்ல என்று கூறவும், உன் அழகை அனுப அனுபவிக்கணும்னு தான் நான் உன் பின்னாடி நாயாட்டம் சுத்திட்டு இருக்கேன். நீ என்னடானா ஒரே வார்த்தையில ஆசிட் அடிச்சுப்புடுன்னு பட்டுன்னு சொல்லிப்புட்ட. அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், கவலையே படாத. நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிட்டேனா உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் என்று கூறவும், சரி நான் என்ன பண்ணணும்? இப்பதான் நீ என் செல்லம், இப்படி கேட்டால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. அதை விட்டுட்டு கையில் முகத்தில் காயமாக பண்ணி விடுவேன். சரி நான் என்னன்னு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீ நீ ஒத்துழைக்கணும். சொல்லு என்ன? நைட் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் என் ரூமுக்கு நீ வரணும். இதை கேட்ட கவிக்கோ இதயம் சுக்கு நூறாக வெடித்து சிதறுவதை போன்ற உணர்வு அக்கணம் அவளுக்கு தோன்றியது. என்ன விளையாடுறியா? இல்லை விளையாடணும் விளையாடலான்னு தான் கூப்பிடுறேன், அதுக்கு வேற ஆளா பாரு என்று சொல்லியதும், அப்போ ஆதி உயிரோடு இருக்க மாட்டான் பரவாயில்லையா என்றதும் அவள் கண்கள் கலங்கி குளமாகின. உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் என்னை இப்படி சாகடிக்கிற? உனக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணணும்? இப்ப கேட்டியே, இது கரெக்டான கேள்வி. எங்க இந்த கவி காஃபி போட போனா ஆளையே இன்னும் காணமே என்று, சரி போய் கிச்சன்ல பார்க்கலாம் என்று ஆதி கீழிறங்கி வந்து கொண்டிருந்தான். வினோத் கவியிடம், இந்த கதையை கேளு சொல்றேன். உன் புருஷன் ஆதி என்ன பண்ணுனான் தெரியுமா? செய்யாத ஒரு தப்புக்காக என்னை தப்பான சாட்சி சொல்லி ஜெயிலுக்குள்ள தள்ளினான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு யாருமே பொண்ணே தரமாட்டேங்கிறாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்ல, அதனால கடைசி வரையிலும் நான் பிரம்மச்சாரியாவே இருக்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. அப்பதான் யோசிச்சேன், நாம பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழணும், நம்ம லைஃபை கெடுத்தவன் பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழலாமா? அது தப்பு தானே.
அப்பதான் நான் முடிவெடுத்தேன். நீ வேற அழகா பிறந்துட்டியா, நமக்கு இந்த பொண்ணுங்க மேட்டரில் கொஞ்சம் வீக்கு, அதான் அவனை பழி வாங்குறதுக்காக உன்னை நான் பகடக்காயா யூஸ் பண்ணிக்கிட்டேன் என்று கூறியதும் கவிக்கோ தூக்கி வாரி போட்டது. அவர் பண்ண தப்புக்கு நான் உன் காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை வாழ விடு என்று கெஞ்சி மன்றாடியும் அவன் மனம் இறங்கவில்லை. நான் சொன்னது சொன்னதுதான், நைட் என்னோட ரூமுக்கு வர ஜஸ்ட் ஒன் ஹவர் கோஆப்ரேட் பண்ணினா போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக கிச்சனை விட்டு வெளியேறினான் வினோத். இவர்கள் இருவரும் பேசியதை ஆதி மறைந்திருந்து அனைத்தையும் கேட்டுவிட்டான். பின்னர் கவியை ஒளிந்திருந்து பார்க்கையில் அவள் அழுது கொண்டிருந்ததை பார்த்த ஆதிக்கோ கடுப்பாகி, இவன் ஏன் இதை என்கிட்ட மறைச்சா என்று தனக்குள் புலம்பிக் கொண்டிருக்கையில் கவி கவி காஃபி போட்டு முடித்து வெளிவர தயாராகவும் வேக வேகமாக மறுபடியும் தன் ரூமில் சென்று படுத்துக்கொண்டான். கவி ஆதிக்கான காஃபியை கொண்டு கொடுத்துவிட்டு ஒரே இடத்தையே உற்று பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்க ஆதி கவியிடம், என்னாச்சு கவி, ஒரு மாதிரியே இருக்க? இல்ல ஆதி, நான் நல்லா தான் இருக்கேன் என்று கூறிவிட்டு வெளியில் சென்று விட்டாள். இரவு நேரம் வந்ததும் அனைவரும் தூங்கிய பிறகு கவி ஆதி தூங்கிட்டாரா என உற்று பார்த்துவிட்டு கதவை சாத்திவிட்டு வெளியில் சென்று வினோத் இருக்கும் ரூமிற்கு நடந்து சென்றாள். அங்கே சென்றதும் வினோத் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். வா ஹனி, நீ வருவேன்னு எனக்கு தெரியும் என பேசிக்கொண்டே அவள் அருகில் சென்று கொண்டிருக்கையில் அவளோ பின்னோக்கி நடந்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் அவளோ பின்னோக்கி நடந்து செல்லவும் வினோத்தோ முன்னோக்கி நடந்து கொண்டே வரவும் கவியோ கையெடுத்து கும்பிட்டு கொண்டு அழுது கொண்டே வேண்டாம் வேண்டாம் என்று பின்னோக்கி நகரவும் கதவை தாண்டி கவி வெளியே செல்லும்போது நேராக சென்று ஆதியின் மேல் இடித்து நின்றாள். கவியோ ஆதி என கத்திக்கொண்டு அவனை இறுக கட்டிக்கொண்டு கதறி அழுதாள். வினோத்தோ ஆதியை பார்த்த அதிர்ச்சியில் இவன் எப்படி இங்க என்று உறைந்து நின்றான். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து நெகட்டிவாக வருது ஸ்டோரியில் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம லைஃபே எடுத்துக்கிட்டோம்னா அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே கலந்தது தானே. ஒரே பாசிட்டிவாக ஸ்டோரி கொண்டு போனால் அந்த இடத்துல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. ஸோ அதனால தான் கொஞ்சம் நெகட்டிவ் வந்து அப்புறம் கடைசியாக வந்து பாசிட்டிவ் ஆகிற மாதிரி கொண்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நான் அந்த ஸ்டோரி இப்படி கொண்டு போகிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ஸ்டோரியை நீங்கள் இது பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் லைஃப்பில் போட்டு அப்ளை பண்ணி பார்க்காதீங்க, ஓகேங்களா? இந்த ஸ்டோரியை பற்றி கமெண்ட் வந்து ஒவ்வொருத்தரும் கருத்து நீங்கள் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.